கூண்டோடு அதிமுகவிலே இணைந்த இரண்டாயிரம் பேர் அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடல் போன்ற ஒரு இயக்கம். அதாவது ஒரு அடிமட்ட தொண்டனுக்கும் மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த இயக்கத்தை தேடித்தான் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆளும் கட்சியான திமுகவை தேடி போகாமல் அதே ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மாற்று கட்சியாக இருக்கக்கூடிய எதிர் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக ஓர் அணியிலே தமிழ்நாடு என சொல்லிக்கொண்டு ஒரு கோடி குடும்பங்களை தன்னுடன் இணைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மிக பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த ஒரு கோடி குடும்பங்களில் எத்தனை நபர்கள் மன மனதார திமுகவில் இணைந்தார்கள் அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களிலே நிறைய நபர்கள் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லி விரட்டி எல்லாம் இணைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்திலே வழக்குகள் கூட தொடுக்கப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆளும் கட்சியான திமுகவும் சரி மாற்று கட்சி நபர்களும் சரி அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்கிறார். அப்படித்தான் திமுகவுக்கு போட்டியாக அதிமுகவில் மாற்றுக் கட்சி இணைக்கும் பணியை எடப்பாடி பழனிசாமி தீவிரப்படுத்தி இருக்கிறார். அவ்வகையில் திமுக சேலம் மாநகர் மாவட்ட விவசாய பிரிவு துணைச் செயலாளர் ஜி பி ராஜா உள்ளிட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலே அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக அடையாள அட்டைகளை வழங்கி தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்துமாறு அறிவுரைகளையும் வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவிலே வந்து இணைய வேண்டும். ஆளும் கட்சியான திமுக இருக்கக்கூடிய நபர்கள் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வலுவான ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறது. அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும், இருநூறு தொகுதிகளிலே வெற்றி பெறும் என ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக படுதோல்வியை சந்திக்க போகிறது. உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. அதே போல சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி என்பது வைத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஏன் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த நபர்கள் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு தமிழக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு என்பது. அடுத்தபடியாக மிக முக்கியமாக சொல்ல போனால் அதிமுக இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம், அதாவது சுதந்திரம் என்பது மற்ற எந்த கட்சியிலும் கிடையாது. இப்ப அதிமுகவிலே ஜாதி பாகுபாடுகள் என்பது கிடையாது. அவரவர் திறமைக்கேற்ப அவருக்கு ஒரு பொறுப்புகள் என்பது அதிமுகவிலே ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சீனியாரிட்டி அதே போல பாத்தீங்கன்னா இப்பொழுது மாற்றுக் கட்சியிலிருந்து சேர்ந்த நபர் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தான் அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. அதுலயும் கூடுதலாக ஒரு அடிப்படை ஒரு சாதாரண தொண்டன் கூட அதிமுகவிலே உச்சகட்ட பதவிக்கு வர முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக எடப்பாடியே இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் அதிமுகவை தேடி தேடி மாற்றுக் கட்சிக்கு குடும்பம் வந்து இணைஞ்சிட்டு இருக்கு. அதுலயுமே குறிப்பாக ஓபிஎஸ் தரப்பு, டிடி தினகரனுடைய தரப்பு, அது மட்டும் இல்லாமல் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கூட சமீபத்தில் அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவில் நாளுக்கு நாள் தொண்டர்கள் பலம் என்பது அதிகரித்துக் கொண்டிருப்பது திமுகவில் சற்று கலக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.